My dear students, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வருஷத்தை விடுங்க, ஆகஸ்ட் ஏழு. இது ரொம்ப முக்கியமான நாள். இந்த முக்கியமான நாளை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு நாளை பார்ப்போம். எந்த நாள்? அக்டோபர் ரெண்டு. அக்டோபர் ரெண்டு என்னது? காந்தி ஜெயந்தி, காமராஜருடைய நினைவு நாள். கா கா கான காந்தி, கானா காமராஜர். ஓகே, அப்போ ஒருத்தருடைய பிறந்த நாள், இன்னொருத்தருடைய நினைவு நாள் அக்டோபர் ரெண்டு. சரி, ஆனால் ஆகஸ்ட் ஏழு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே நினைவு நாள். யார் அந்த ரெண்டு பேர்? அவர்கள் வந்து ஒரு படைப்பாளிகள், கவிதை, இலக்கியம், நாடகம், இதில் மாதிரி எழுதுறவங்க படைப்பாளிகள். ஓகேங்களா? அவங்க யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் முன்னாள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள். ரெண்டு பேர்த்தோட நினைவு நாள் தான் ஆகஸ்ட் ஏழு. அக்டோபர் ரெண்டு கூட ஒருத்தருக்கு பிறந்த நாள், இன்னொருத்தருக்கு நினைவு நாள். ஆனால் ஆகஸ்ட் ஏழு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நினைவு நாள். ரெண்டு பேருமே கவிதை, இலக்கியம், ஓகேங்களா, நாடகம், இதில் வந்து தலை சிறந்தவர்கள். ஃபஸ்ட்டு நம்ம ரவீந்திரநாத் தாகூரை பற்றி பார்ப்போம். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி மோட்டிவேட்டடாகவும் அவங்க நினைவு தினத்தில் அவங்கள போற்றுறதுக்கும் நம்ம இந்த வீடியோ போடுறோம். ரைட். கீதாஞ்சலி. ரவீந்திரநாத் தாகூர்னாவே என்ன ஞாபகம் வரும்? கீதாஞ்சலி. கீதாஞ்சலினாவே நமக்கு அடுத்தது என்ன ஞாபகம் வரும்? நம்மளாம் பார்த்துங்க, ரவீந்திரநாத் தாகூர்னாவே கீதாஞ்சலி. கீதாஞ்சலினாவே என்ன ஞாபகம் வரும்? இலக்கியம். அதுக்கப்புறம் என்ன ஞாபகம் வரும்? நோபல் பிரைஸ். நோபல் பரிசு இந்தியாவிலேயே முதல் முதல்ல நோபல் பரிசு வாங்கினவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். எதுக்காக? இலக்கியத்துக்காக. இ ரவீந்திரநாத் தாகூர், ரா வராது, ஈ வரும். இ ரவீந்திரநாத் தாகூர், இலக்கியம், கீதாஞ்சலி, நோபல் பிரைஸ். ஓகே, அடுத்தது நம்ம பிரேயர்லலாம் கடைசியாக பாடுற பாட்டு என்னது இந்தியாவில்? ஜனகணமன. அந்த பாடலை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். ரைட். அதாவது ஆங்கிலேய அரசு, பிரிட்டிஷ் அரசு வந்து இவருக்கு நைட் விருது அப்படிங்கிற விருதை கொடுத்துச்சு. ஆனால் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து இவர் இந்த நைட் விருதை திருப்பி கொடுத்துட்டார். கொஸ்டின் கேட்கலாம், ரவீந்திரநாத் தாகூர் எதை கண்டித்து நைட் விருதை திருப்பி அளித்தார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் பார்த்துக்கலாம். ரைட். இவர் வந்து மேற்கு வங்காளத்தில் விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியை ஆரம்பிச்சிருக்காரு. அதுலேயே சாந்தி நிகேதன் ஸ்கூல்லாம் இருக்கும். இதெல்லாம் பிஎட்டில் படிக்கும்போது படிச்சுக்கலாம். ரைட். இது ரவீந்திரநாத் தாகூர். இப்போ நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு குறள். குறள் எல்லாருமே படிக்கலாங்க. ஆனால் அது பிரகாரம் நம்ம ஏதாவது செஞ்சோமா அப்படின்னா நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் சாரும். உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்டவடு. இது உங்களுக்கே அர்த்தம் தெரியும். தம்பி, நீ நெருப்பில் பட்ட காயம் கூட ஆறிடும், ஆனால் நீ வார்த்தையை விடுற பார்த்தியா, இந்த வார்த்தையை அது வந்து மனசை பாதிச்சதுன்னா அது வந்து ஆறவே ஆறாது அப்படின்ட்டு இருக்காரு. சரி, அந்த குறள் பிரகாரம் நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆரம்பத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ஸுலலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சீட்டில் பின்னாடி அந்த படிக்கட்டுக்கிட்ட உடல் ஊனமுற்றோர் இருக்கைன்னு எழுதியிருப்பாங்க. கலைஞர் அவர்கள் தான் வந்து அது என்ன உடல் ஊனமுற்றோர், என்ன ஒரு வார்த்தையை சரியில்லையே, மாற்றுத்திறனாளி. இப்போ பார்த்தீங்களா, உடல் ஊனமுற்றோன்னு சொல்கிற நமக்கு பிரச்சனை இல்லை, அதை பாதிக்கப்பட்டவங்களுக்கு அது எப்படி மனசை புண்படுத்தும். மாற்றுத்திறனாளினா அவனுக்கு இன்னொரு திறமை இருக்கியா அப்படின்னு போடியான்னு சொல்லி உடல் ஊனமுற்றோரை மாற்றுத்திறனாளி நாவினால் சுட்டவிடு, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. ரைட். ஐயாவோட முழு பேர் வந்து முத்துவேல் கருணாநிதி. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. எப்பப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஆறு, இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஐயா எப்போ இறந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூற்றி நாலாவது வயதில். நினச்சி பாருங்கள், நம்மளாம் பார்த்துங்க. Right right. இவர் இப்போ நம்ம எப்படி ரவீந்திரநாத் தாகூருக்கு கீதாஞ்சலி எழுதினார், ஜனகணமன பாடல் எழுதினார், என்ன நிறையா சொல்லலாம். அது மாதிரி நம்ம கலைஞர் ஐயா அவர்களுக்கு கலைஞர் என பேர் வைத்தவர் யார்? இதெல்லாம் நெட்டில் பார்த்தாங்க சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துங்க. தூக்கு மேடை அப்படிங்கிற நாடகத்தின் போது எம்ஆர் ராதா, நடிகவேல் எம்ஆர் ராதா வந்து இவருக்கு கலைஞர் அப்படின்னு பட்டமளித்ததாக சொல்கிறாங்க. பட்டமளித்திருக்கார். ரைட். அடுத்தது இவர் எப்படி சொல்லலாம்? முத்தமிழ் அறிஞர். ரைட். செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடத்தினது யார்? ஐயா அவர்கள் தான். ரைட். இப்போ வேற என்ன இருக்குது? நெஞ்சுக்கு நீதி, இதெல்லாம் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. தென்பாண்டி சிங்கம். அப்புறம் சினிமா திரைப்படத்துக்கும் இவர் கதை வசனம் எழுதியிருக்கார். ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்திருக்கார், ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இல்லை. சரி. ராஜகுமாரி, மலைக்கள்ளன், அரசிளங்குமாரி, பராசக்தி, பூம்புகார். ஓகேங்களா? சரி. இவரை வந்து யார் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும்னா விவசாயிகள். விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் கொண்டு வந்தது யார்? ஐயா அவர்கள் தான். உழவர் சந்தை, விவசாயிகளுக்குன்னு உழவர் சந்தை, அதான் காலையில் அந்த பஸ்ஸிலலாம் போனால் அது உங்களுக்கு ஃப்ரீங்கிற மாதிரி, அதெல்லாம் கொண்டு வந்தது யார்? டாக்டர் கலைஞர் கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி அவர்கள். இந்த ஆகஸ்ட் ஏழு வந்து ரெண்டு தலைவர்கள் கிடையாது, இவங்க அதுக்கு மேலே படைப்பாளிகள், கவிதை, இலக்கியம், பாடல் இதெல்லாம். ஓகேங்களா? அப்போ இரண்டு பேர்த்தோட நினைவு நாள், நினைவு நாள் ஒரே டேட்டில் வந்திருக்கு. ரெண்டு பேருமே ஒரே கிட்டத்தட்ட ஒரே ப்ரொஃபஷன் மாதிரி தான். அதையும் தாண்டி நம்ம ஐயா முதலமைச்சரெல்லாம் இருந்திருக்காரு, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அப்போ ஆகஸ்ட் ஏழை மறந்துடக்கூடாது. இப்போ சொன்ன விஷயங்கள்லேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? Okay, thank you, all the best, God bless you. வாழ்க வளமுடன்.